உருவாகியே சிங்காசனம் அதை தழுவியே என் சிரசினில் வழிந்தோடிட ஜீவநதியே தூய நதியே, ஜீவநதியே தூய நதியே, அலை அலையாய் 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 அலை அலையாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா,
இயேசுவே பரிசுத்தரே, உன்னதமான தேவனே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம் ஐயா. நீர் ஒருவரே ஆராதனைக்குரிய கர்த்தர். உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். இந்த நேரத்திலே எங்கள் மத்தியிலே இறங்கி வாரும் ஐயா. விந்தீரி விந்தாரா விதீரி கரே சதுரேச்சே. ஆவியான தேவனே, மறுரூபமாகும் தேவனே, இந்த நேரத்துல இறங்குங்கப்பா. உங்க அந்நிய மொழிகளை எங்க நாவுகளை இந்த நேரத்துல பொழிந்தருளுங்கப்பா. இயேசுவே, நன்றியால் உம்மை துதிப்பாடுகிறார்களே தாங்கப்பா. இந்த நேரத்துல இறங்கி வாரும், வல்லமையினாலே எங்களை ஆட்கொள்ளும், பலப்படுத்தும், திடப்படுத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். இறைவார்த்தையை கேட்க வாஞ்சையோடு கூடி வந்திருக்கும் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதியும். இறைவார்த்தையை புரிந்து கொள்ளும்படியாக எல்லோருடைய அக கண்களையும் திறந்து விடும் ஆண்டவரே. இறைவார்த்தையை பறைசாற்றவிருக்கும் என் நாவிலிருந்து கொண்டு பேசும் ஆண்டவரே. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்கின்ற தலைப்பிலே நற்செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர் நம் உயிரை அழிவு நின்று மீட்டிருக்கின்றார். கொடிய கொள்ளை நோயிலிருந்தும், கொடிய மிருகங்களிடமிருந்தும், கொடிய விஷப்பூச்சிகளிடமிருந்தும், கொடிய மனிதர்களிடமிருந்தும், இயற்கையின் சீற்றங்களிலிருந்தும் நம்மை அற்புதமாக பாதுகாத்து வருகின்றார். அவர் நம் மீது கொண்டிருக்கும் அன்பு மகா மகா பெரியது. ஆண்டவர் நம் பெயரை அவரது உள்ளங்கையில் பொறிந்து வைத்துள்ளார். பெற்ற தாய்க்கு அன்பு வற்றி போகலாம், ஆனால் ஆண்டவர் நம் மீது கொண்டிருக்கும் அன்பு ஒரு நாளும் வற்றாது. உங்கள் பெற்றோர் உங்களை மறந்தாலும் ஆண்டவர் உங்களை மறக்கவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். அவர் அன்பும் அக்கறையும் இரக்கமும் நிறைந்தவராக இருக்கின்றார். அவரை உங்கள் முழு உள்ளத்தோடும் முழு இதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செய்யுங்கள், நன்றி செலுத்துங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, அதிகாலையில் எந்திரிச்சு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. இரவு முழுவதும் கண்மணி போல பாதுகாத்த ஆண்டவருக்கு அதிகாலையிலும் மதியத்திலும் மாலையிலும் இரவிலும் எந்நேரமும் அன்பு செய்யுங்கள், நன்றி செலுத்துங்கள். நம் அன்பு பெற்றோரையும் உடன் பிறப்புகளையும் உற்றாரையும் நண்பர்களையும் விட இயேசுவை அதிகமாக அன்பு செய்யுங்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் விருப்பமான பலி நன்றி பலி. ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் நடந்தாலும் இருந்தாலும் எழுந்தாலும் ஓடினாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருங்கள். உண்டாலும் உறங்கினாலும் படித்தாலும் பணி செய்தாலும் ஆண்டவருக்கு நன்றி செய்யுங்கள். ஏராளம் இழப்புக்கள் வந்தாலும் நோய் நொடிகள் வந்தாலும் மரணங்கள் வந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை ஏராளம் தாராளமா ஆசீர்வதிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருப்பாடல்கள் நூறு மூன்றிலிருந்து நான்கு வரையுள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, படைப்பு அனைத்தும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் படைக்கப்பட்டிருக்கின்றன. நம் ஒவ்வொருவரையும் மிகவும் நேர்த்தியாக படைத்திருக்கின்றார். உள்ளுறுப்புகள் வெளியுறுப்புகள் என அதனதன் வேலைகளை மிகவும் செம்மையாக செய்து வருகின்றன. ஆகவேதான் நாம் உயிரோடு இருக்கின்றோம். இவ்வகை நல்ல ஆண்டவருக்கு ஒவ்வொரு நொடி பொழுதும் நன்றி செலுத்துங்கள். திரு பாடல்களையும் புகழ் பாடல்களையும் நன்றி பாடல்களையும் பாடி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகின்றார். ஆகவே எல்லா வேளையிலும் எல்லா சூழ்நிலையிலும் நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே, போற்றுகின்றோம் இயேசுவே என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். வாழ்வு வந்தாலும் தாழ்வு வந்தாலும் வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் இகழ்ச்சி வந்தாலும் புகழ்ச்சி வந்தாலும் நண்பர்கள் கைவிட்டாலும் உறவுகள் முறிந்தாலும் தொழில் நஷ்டப்பட்டு போனாலும் நன்றி இயேசுவே என்று சொல்லுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
திருப்பாடல்கள் நூற்றி பதினொன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அல்லேலூயா. நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன் என்கிறார் தாவீது ராஜா. ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை சொந்த குடும்பத்தில் தடையனாக மதிப்பற்றவனாக கருதப்பட்ட தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் செய்து இஸ்ராயலருக்கு ராஜாவாக உயர்த்தியதையும், ஆண்டவர் அவர் கூடவே இருந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ததையும், கோலியாத்தை கொல்ல ஞானத்தையும் அறிவையும் வல்லமையையும் கொடுத்ததையும் தாவீது மறக்கவே இல்லை. எப்பொழுதும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருந்தார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, உங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஆண்டவர் செய்திருக்கின்ற நன்மைகளை ஒரு நாளும் மறக்காதீர்கள். இன்று நீங்கள் நல்ல படிப்போடும் வாழ்க்கை வசதிகளோடும் இருக்கின்றீர்கள் என்றால், உயர்ந்த சம்பளத்தில் நல்ல வேலையில் இருக்கின்றீர்கள் என்றால், நல்ல சுகத்தோடும் பலத்தோடும் இருக்கின்றீர்கள் என்றால், ஆண்டவர் கொடுத்த தானம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே பிரியமானவர்களே, எப்பொழுதும் நன்றி சொல்லிக் கொண்டே இருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இயேசு ஒரு நாள் ஒரு ஊருக்கு சென்று கொண்டிருந்த பொழுது பத்து தொழுநோயாளர்கள் அவரை எதிர்கொண்டு, இயேசுவே எங்களை சுகப்படுத்தும் என்று உருக்கமா வேண்டினாங்க. இயேசு அவர்களிடம், நீங்க போய் குருக்களிடம் உங்களை காட்டுங்க என்றார். அப்படியே அவர்கள் போற வழியில சுகமானார்கள். பிறகு நடந்ததை வாசிக்க கேட்போம். லூக்கா பதினேழாவது அதிகாரம் பதினைந்திலிருந்து பத்தொன்பது வரையுள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகங்குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, பத்து பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற ஒன்பது பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பத்து தொழுநோயாளர்கள்ல ஒன்பது பேர் யூதர்களாகவும் ஒருவர் மட்டும் சமாரியராகவும் இருந்தார்கள். சமாரியர் மட்டும் திரும்பி வந்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னார். மத்த ஒன்பது பேரும் நன்றி கெட்டவர்களாய் தம் வழியே சென்று விட்டார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, உங்களுக்கு நன்மை செய்தவர்களை நீங்கள் ஒரு நாளும் மறக்க கூடாது. நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பத்து பேருக்கும் மிகப்பெரிய அற்புதத்தை செய்தார். ஆனா ஒருவர் மட்டுமே நன்றி சொல்ல திரும்பி வந்தார். ஆண்டவர் அவரை பாராட்டி, மற்றவர்கள் எங்கே என்று கேட்டார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நாம் கடவுளுக்கும் மனிதருக்கும் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகின்றார். நம் அன்றாட வாழ்க்கையில் ஆண்டவர் நம்மை எத்தனையோ முறை நோயிலிருந்தும் மற்ற பல தீமைகளில் இருந்தும் விபத்துக்களில் இருந்தும் அற்புதமாக பாதுகாத்து வருகின்றார். இவ்வளவு நல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டியது நமது கடமை என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நன்றி சொல்ல நன்றி சொல்ல ஆண்டவர் உங்களை கூடுதல் கூடுதலாக ஆசீர்வதிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இயேசு ஒரு நாள் பேய் பிடிச்சிருந்த ஒருவரிடம் இருந்து ஆறாயிரம் பேய்களை ஓட்டினார். பேய் நீக்கப்பட்டவர் ஆண்டவர் கூடவே இருக்க விரும்பினார். ஆண்டவரோ அவருக்கு ஊழியத்தை கொடுத்து அனுப்பினார். வாசிக்க கேட்போம் மார்க்கு ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பது மற்றும் இருபது வசனங்களை.
ஆனால் அவர் அதற்கு இசையாமல் அவரை பார்த்து, உமது வீட்டிற்கு போய் ஆண்டவர் உம்மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம் உறவினருக்கு அறிவியும் என்றார். அவர் சென்று இயேசு தமக்கு செய்ததையெல்லாம் தெக்கப்போலி நாட்டில் அறிவித்து வந்தார். அனைவரும் வியப்புற்றனர்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பேய் விரட்டப்பட்டவர் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவராக இருந்தார். ஆண்டவர் அவருக்கு செய்தவற்றை எல்லாத்தையும் பலருக்கும் அறிவித்து வந்தார். அப்படியாக அவர் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவராக இருந்தார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு எப்படி நன்றி செலுத்துவது என்று நீங்கள் கேட்கலாம். முதலாவதாக ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து வாயார நன்றி சொல்லுங்கள். உங்கள் உதடுகளை திறந்து நன்றி சொல்லி வல்லமையோடு துதியுங்கள். உங்கள் குரல்களை உயர்த்தி நன்றி பாடல்களை பாடி துதியுங்கள். குரல்களை உயர்த்தி நடனமாடி நன்றி பாடல்களை பாடி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். இரண்டாவதாக ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக ஏராளம் தான தர்மங்களை செய்யுங்கள். மூன்றாவதாக அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றி சாட்சிய வாழ்வு வாழ்ந்து ஏராளம் ஆத்தும அறுவடை செய்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். நான்காவதாக கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஐந்தாவதாக இயேசுவின் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வரும் பாடுகளை எல்லாம் மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொண்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்ன நடந்தாலும் எல்லா வேளையிலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை ஏராளம் தாராளம் ஆசீர்வதிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Hallelujah.
ஹalleluya. வாருங்கள் செபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். தகுதியற்ற எங்களை உமது சொந்த மக்களாக ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி இயேசுவே. பாவ படுகொலையிலிருந்து எங்களை மீட்டதற்காக நன்றி அப்பா. எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து கண்மணி போல காத்து வருகின்ற கிருபைக்காக நன்றி இயேசுவே. எங்கள் வாழ்நாள் எல்லாம் உமக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ அருள்தாரும். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் செபங்கேலும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர்.
வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர்.
நன்றியால்
துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
நன்றியால்
துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
எரிகோ
மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார்.
எரிகோ
மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
நன்றியால்
துதி பாடு,
நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.